தௌசண்ட் ஒன் டபுள் நைன் இருக்குது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏ சூர்யா, வா சூர்யா, வணக்கம். ஹாய் சிவா, வாங்க சரவணகுமார். இருக்குமா இருக்கு. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வா. ஓகே வந்துடுவோம். செல்லம் வரவா? Okay Surya. Hi Raja Raja. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. நீங்கள் பாலமேடு கட்சிக்கிட்டியா? ஆமாம். அங்கே வர்றது எப்படின்னா, நான் லைவு போட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay okay. Live எப்போ? இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ஜாயின் பண்ணோன்னே வருவேன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவு போகலாம். இல்லை ஸ்ரீராம், இல்லை. ஆமாம், சூர்யாவை தான் நான் லவ் பண்ணுறேன். சாப்பிட்டேன் குட்டி, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? டேய் நீ தாண்டா என் லைவில் இருக்க புண்டு மோனே, நீ தாண்டா போகணும் வெளியில். என் லைவை விட்டு நீ தாண்டா போகணும். என்ன போக சொல்லுதா நீ? ஹாய் சூர்யா. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine. பன்னெண்டு மணி ஆகும் போல் இப்போ. Thank you Bala, thank you thank you. Membership live thousand one double nine join பண்ணிக்கோங்க. இன்னும் மூணே மூணு பேர் தான். ஓகேம்மா, thank you. Thousand one double nine, thousand one double nine join பண்ணிக்கோங்க. டேய் பார்த்து ஒழுங்கா பேசுங்கடா. ஏ சூர்யா சாப்பிட்டியா? நீ ரொம்ப அழகாக இருக்க. Thank you thank you Siva. செல்லம் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஓகே டி, லவ் you D. அக்கா ஊருக்கு எப்போ வருவீங்க? வரேம்மா. அங்கே என்ன விசேஷம்? எந்த ஊர் சிவா நீங்கள்? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் டபுள் நைன். கடைசி நாலே நிமிஷம்தான் இருக்குது. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine.
இன்னும் நான்கு நிமிஷத்தில் மெம்பர்ஷிப். ஓகே ஓகே பாலா. ஓகேம்மா, ஜாயின் பண்ணால் எனக்கே தெரியும். கண்ணடிச்சு welcome பண்ணுற ஏ ஸ்ரீராமு. புளிப்பு மிட்டாய் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன். எந்த ஊர் மறந்துட்டீங்களா சிவா? மறந்துட்டேன். ஆமாம், உன்னைய கலட்டி விட்டுட்டேன் ராஜா, உன்னைய கலட்டி விட்டுட்டேன். Thank you. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசி மூணே மூணு நிமிஷம் தான் இருக்குது. Thousand one double nine membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கொடுமை. உன் நேம் சொல்லு. Sakthi. Love today membership join பண்ணிட்டு வந்து பேசு. வந்துடுவேன் வந்துடுவேன். அன்னைக்கு தானே சொன்னேன். சாரி சிவா, மறந்துட்டேன். கட்சி வீட்டில் எங்கே இருக்கீங்க? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thousand one double nine. எல்லாரும் ரொம்ப வெயிட்டிங் போல. ஆமாம், புளிப்பு மிட்டாய் இருந்தால் வேறு ஐடியில் வந்துட்டார் பாரு சீக்கிரத்துலையே.